ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக கேட்குற ஒரு கொஸ்டின் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது College படிக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இதை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோ இருக்குது. பட் நீங்கள் College படிக்கும்போது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற பாயிண்ட்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணணும். அதாவது கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ எஸ்எஸ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ ஜாப்ஸ் இருக்குது. T N P S C, bank exam, I E S exam, U P S C exams, அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி, டெட், இந்த மாதிரி நிறைய இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூஸ் பண்ணணும் நீங்கள். அதாவது உங்கள் சிலபஸ் பேஸ்லேயோ, முக்கியமாக வந்து இங்கே டெக்னிக்கலாக போகிறீங்களா, இப்போ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும். இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் அந்த மாதிரி. இல்லை நீங்கள் வந்து பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா டீச்சிங் லைனில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இல்லை ஜஸ்ட் ஒரு டிப்ளமோ தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட எக்கச்சக்க கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலாக போகிறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எதுவும் ட்ரை பண்ணுற ஐடியா இருக்குது அப்படின்னா அது என்னென்ன ஜாப் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஏன் இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எலிஜிபிள் அப்படின்னு நீங்கள் செக் பண்ணாவே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா யூபிஎஸ்சியில் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ், எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற சிஜிஎல், எஸ்எஸ்சியில் வர்ற சிபிஓஎஸ்ஐ சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷனோட எஸ்ஐக்கான வேக்கன்சி, இது மட்டும் இல்லாமல் வந்து ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற என்டிபிசி எக்ஸாம்ஸ், ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் வர எஸ்ஐக்கான எக்ஸாம் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பேங்க் ரெலவெண்ட்டான கிளர்க் பிஓக்கு எல்லாத்துக்குமே எனி டிகிரி முடிச்சவங்க தான் எலிஜிபிள் உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு பேஸ் பண்ண T N P S C exam, group one, group two A, இது எல்லாத்துக்குமே எனி டிகிரி முடிச்சவங்க தான் எலிஜிபிள் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலாக போகிறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. இல்லை காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் போகிறீங்களா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா டெக்னிக்கல் பற்றி நான் பெரிய அளவில் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா டெக்னிக்கல் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் டாப்பிக்கில் தான் கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து தான் வரும். இல்லை எம்சிஏ படிச்சிருக்கீங்க, ஒரு பேங்க் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது ரெலவெண்ட்டாக தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. பட் வந்து நீங்கள் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அப்படின்னு போகிறப்ப காமனான டாப்பிக்கில் தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பிளான் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து பேங்க் ஜாப், எஸ்எஸ்சி, ரயில்வே இது மூணோட சிலபஸும் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் காமனான டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க உங்களுக்கு. முக்கியமாக reasoning, aptitude, general awareness, English கூட ஒரு சில இடத்துல கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டாப்பிக்கில் தான் காமனாக வந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா இப்போ எஸ்எஸ்சி, ரயில்வேல வந்து ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து கேட்பாங்க. பேங்க்கில் வந்து பேங்கிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின், கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க உங்களுக்கு. மற்றபடி ஒரு sixty to seventy percentage syllabus வந்து இது மூணுக்குமே காமனாக தான் இருக்கும். இதுவே டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னா அதே டைமில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா யூபிஎஸ்சி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படியே வந்து டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சியோட சிலபஸ் அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னா மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பட் காமனாக வந்து இந்த பொலிட்டிக்கல், Geography, history, general science, technology, அதுலேயும் ஆப்டிடியூட் வரும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற தப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ டிஎன்பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா ஓடி போய் அதுக்கு அப்ளை பண்ணுவாங்க. பேங்க் வருது அப்படின்னா அதுக்கு போய் அப்ளை பண்ணுவாங்க. ஒரு ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணி வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு பேங்க் ஜாப் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பாத்தில் அதுக்கு ரிலேட்டடாக இருக்க அந்த எஸ்எஸ்சி, ரயில்வே இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு அட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் tamil students இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்குது. முன்னால் இந்த எஸ்எஸ்சி ரயில்வேலாம் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறதே இல்லை. பட் இப்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணுறாங்க. பட் இப்போயும் நிறைய பேர் அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா பேங்க் ட்ரை பண்ணிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான டைமில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா யூபிஎஸ்சி வந்து ஒரு அட்டம்ப்ட் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி சிலபஸ் வைஸாக உங்களுக்கான கவர்மெண்ட் ஜாப் எது, உங்களோட அதாவது ஒரு ஆம்பிஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ உங்களோட கோல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் என்ன அப்படிங்கிறத பார்த்து வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம டாப்பிக்கில் வந்து போயிடலாம். ஸோ College படிக்கும்போது படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா College படிக்கும்போது ஃபஸ்ட் இயர் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்போ இல்லை டெக்னிக்கல் ஜாப்போ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைனல் இயர் தான் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா. ஸோ அது வரையும் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓன் ஸ்டடியோ இல்லை சென்டர் போயோ இல்லை ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணியோ ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்லை எனக்கு அதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா டுவெல்த்து பேஸில் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வேலே என்டிபிசி, இது டுவெல்த்து முடித்தவங்களும் ட்ரை பண்ணலாம், டிகிரி முடித்தவங்களும் ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிஹெச்எஸ்எல் உங்களுக்கு கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்க, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லாம் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எஸ்எஸ்சியில் ஜிடி சாரி ஜிடி கான்ஸ்டபிள், அதாவது ஜென்ரல் டியூட்டி கான்ஸ்டபிள் அப்படிங்கிற வேக்கன்சி இருக்குது. ஸோ இது வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸில் நிறைய இதில் போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆர்பிஎஃப்லேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்லேருந்து கான்ஸ்டபிளுக்கான வேக்கன்சி வருது. அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ளஸ் டூ பேஸில் வர கவர்மெண்ட் ஜாப்க்கு College படிக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். மேபி கிடைச்சா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த போஸ்டிங் வந்து நீங்கள் போயிடலாம். இல்லை எனக்கு அட்லீஸ்ட் போகும்போதே கொஞ்சம் ஆஃபீஸர் லெவலில் போகணும், ஏன்னா ப்ளஸ் டூ லெவலில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கிளரிக்கல் ரேஞ்சில் தான் இருக்கும். எனக்கு போகும்போதே ஒரு ஆஃபீஸர் லெவலில் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெயிட் பண்ணி அந்த ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ College படிப்பீங்களா, ஸோ அந்த டைமில் காலேஜோட சிலபஸ்க்கு கொஞ்சம் கம்மியான இம்பார்ட்டன்ட் கொடுத்து, ஏன்னா கா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்த வரையும் நீங்கள் காலேஜில் அப்படியே தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தந்துடுவாங்க, அப்படியே ஜாப் தூக்கி கையில் கொடுத்துருவாங்க, எந்த எக்ஸாமே வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற எந்த ஒரு ரூலுமே இல்லை. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ட் தான், ஈக்குவலான ப்ரிஃபரன்ஸ் தான். இது மட்டும் இல்லாமல் பர்சன்டேஜ் வைஸாக உங்களுக்கு அதிகமாக தரோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாலும் சரி, தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாலும் சரி, எக்ஸாம் எப்படி கிராக் பண்ணுறீங்க, ப்ரிலிமினரியாக இருக்கட்டும், மெயினாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், ஸோ ஃபைனல் கட் ஆஃபில் உங்களோட கேட்டகரி இதெல்லாம் பொறுத்து எவ்வளோ வந்து மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, இன்டர்வியூலாம் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, இதை பேஸ் பண்ணி தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் தான் அப்படின்னு எய்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா காலேஜோட அந்த டாபிக்லாம் கொஞ்சம் கம்மியான இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். இதுவே நீங்கள் டெக்னிக்கலாக போகிறீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐஇஎஸ்ஓ இல்லை எஸ்எஸ்சியில் வர ஜேஇஓ இல்லை ரயில்வேல வர ஜேஇஓ இல்லை நீங்கள் தமிழ்நாடு பேஸ் பண்ண ஜேஇ ஏஇ இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா படிக்கும் போதே ஸ்ட்ராங்காக வந்து படிங்க நீங்கள். இல்லை கேட் எக்ஸாம் கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கேட் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணுறதுனால எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி படிக்கும் போதே ஸ்ட்ராங்காக வந்து உங்கள் டாப்பிக்கை வந்து ஸ்ட்ராங்காக படிச்சிங்க அப்படின்னா, அதாவது ஜஸ்ட் மக்கப் பண்ணி எக்ஸாம் எழுதி பர்சன்டேஜ் மட்டும் ஹையாக வாங்காமல் முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த டாப்பிக்கில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத லேர்ன் பண்ணிக்கிட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா டெக்னிக்கல் ஜாப்புக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இல்லைனா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அந்த மாதிரி பேங்க்கோ எஸ்எஸ்சியோ ரயில்வேயோ இல்லை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் குரூப் டூவோ இல்லை யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸோ இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் காலேஜோட அந்த சப்ஜெக்ட்க்கு கொஞ்சம் கம்மியான இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதாவது ஒரு காலேஜில் இருந்து ஓன் ஸ்டடி கூட வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை இப்போ நிறைய ஆன்லைன் கோர்ஸ் இருக்குது, இல்லை சென்டர் போய் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களால் முடியும் அப்படின்னா அமௌண்ட் கட்டி கூட வந்து நீங்கள் படிக்கலாம். நிறைய ஒர்த்து இருக்குது. அமௌண்ட் கட்டி படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் ஷேர் பண்ணுறாங்க. நிறைய வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு ஜாப் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி college படிக்கும்போது படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. பட் எடுத்தோடனே நீங்கள் இதில் தான் போகிறேன், நான் எஸ்எஸ்சி ட்ரை பண்ணும்போதே டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணுவேன், டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணும்போதே பேங்க் வச்சு அப்படின்னா அதை ட்ரை பண்ணுவேன், அதே டைமில் எனக்கு டெக்னிக்கலாக இன்ஜினியரிங்லேருந்து ஒரு போஸ்டிங் வருது அப்படின்னா அதை ட்ரை பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணி இந்த சிலபஸ் தான் அப்படிங்கிறத கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மேபி உங்கள் லக் பேஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக college படிக்கும்போதே கவர்மெண்ட் ஜாப்க்கு படிக்கலாமா வேணாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீட்டெயிலாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you guys.